ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ப்ராஜெக்டில் 108 நாள் பிராணிக் பட்டியில் இன்றைக்கி 21வது நாள். இன்றைக்குள்ள அவ்யக்த வாணியோட டேட் 13/4/81. அவ்யக்த வாணியோட ஹெட்டிங் ஆன்மீக ரோஜாவின் விசேஷதா சதா ஆன்மீக உள்ளுணர்வோடு இருக்கிறது. குஜராத்தில் ஒரு பெரிய மகான் ஞானி இருந்தார். அவரை மொபைல் டிக்ஷனரின்னு கூட சொல்லுவாங்க, நடைமாடும் டிக்ஷனரி அந்த மாதிரி. அவருக்கு இப்போ சில அவார்டெலாம் கூட கிடச்சிருக்கு. அதில் பத்மஸ்ரீ அவார்டு கூட கிடச்சிருக்கு. அவர் பேர் கீகா சாஸ்திரியா, கேசவராம் காஷிராம் அவர் பேர். ஸோ மோடிஜி கூட அவங்கள பற்றி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் யங்கேஜில் இவங்க ரெண்டு பேரும் ஒரு வாட்டி எங்கேயோ பஸ்ஸில் போயிட்டு இருந்தாங்களாம். இப்போ பஸ்ஸு எங்கெல்லாம் கொஞ்ச நேரம்னாச்சும் நின்னாலும் அவங்க கூட உள்ள அந்த கீகாராம் என்ன பண்ணுவாராம், உடனே அவர் டைரி எடுத்து ஏதோ எழுத ஆரம்பிச்சிருவார். அப்புறம் பஸ் ஸ்டார்ட் ஆகும்போது மறுபடியும் டைரி க்ளோஸ் பண்ணிப்பார் அப்படி. அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே ஏதோ ப்ரோக்ராம் இருக்குது போல இருக்குது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சிஎம் பிஎம்லாம் கிடையாது. அப்போ அவங்களும் ஒரு முயற்சியாளராக தான் இருக்காங்க. அதனால் இவங்களுக்கு அவ்வளோ வசதியெல்லாம் கிடையாது. ஸோ அப்போ ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே பார்த்திங்கன்னா படுக்கிறதுக்கு போதுமான இது இல்லை. சரி போய் பெட்டு தலகாணி கேட்கலாம் அப்படின்னு மோடிஜி போகிறாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தா இவர் அப்படியே அவர் கையில் வச்சுருந்த அந்த பையே தலைக்கு தலகாணி வச்சு அப்படியே அழகாக கீழே படுத்து தூங்கிட்டாராம். அப்போ இதை பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது அவர் ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ண மாட்டார். அப்போ அந்த டயத்துலேயே அவருக்கு 90 வயசு இருந்தது. ஒரு செகண்ட் கூட அவர் வேஸ்ட் பண்ணுறதில்ல. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ அதை ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக யூஸ் பண்ணணும், படிக்கிறதுக்காக, சிந்தன் பண்ணுறதுக்காக, ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எது கிடைக்குதோ, சாதனங்கள் கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டியும் சரி, அது எல்லாத்துலேயும் திருப்தி. ஸோ அப்போ நம்மளும் இங்கே மகான் ஆத்மா ஆகணும் அப்படின்னா அந்த மகான்தா தியாகத்தை கேட்குது. மகான் ஆத்மா ஆகணும்னா நம்ம கண்டிப்பாக சில விஷயங்கள் தியாகம் பண்ணி தான் ஆகணும். இந்த அசத்தியமான உலகத்தில் சத்தியமாக நடக்கிறது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயந்தான். சத்தியத்தாவல் வழிப்படி நடக்கும்போது நிறைய பேர் அவங்கள தொந்தரவு பண்ணுவாங்க. ஆனால் ஒருபோதும் நீங்கள் தோற்று போக முடியாது. சத்தியத்தாவோட சக்தி அதுதான்.
இன்றைக்கி உள்ள அவ்யக்தவாணியில் கூட பாபா அந்த சம்பூர்ணதா பற்றி பாபா சொல்லிட்டு வராரு. சம்பூர்ணதா வந்து ஏதோ ஒரு இலக்கு இல்லை, இதான் ஃபைனல் ஸ்டாப், ஒரு நாள் நம்ம சம்பூர்ணம் ஆகிடுவோம், லாஸ்ட்டில் கடைசியில் நம்ம சம்பூர்ணம் ஆகிடுவோம் அப்படின்னு கிடையாது. அந்த சம்பூர்ணதாங்கிறது ஜெர்னி, அது ஒரு பயணம், அது வந்து ஒரு டெய்லி ப்ராசஸ், ஃபைனல் ப்ராசஸ் கிடையாது. அது வந்து ஒரு டெய்லி ப்ராசஸ். ஒரு நாள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட சில நேரத்தில் நம்ம சம்பூர்ண ஸ்வரூபத்தில் இருக்கோம், சில நேரத்தில் கீழே வந்துடுறோம். யோகா பண்ணும்போது, முரளி கேட்டு நல்லா சிந்தன் பண்ணும்போது அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்திதி நல்லா இருக்குது, உயர்ந்த ஸ்திதியில் இருக்குது. அதுக்கப்புறம் வேஸ்ட்டில் போகும்போது கீழே ஆகிடுது, அப்புறம் மேலே கீழே இந்த மாதிரி போயிட்டே இருக்குது. ஸோ அப்போ இந்த சம்பூர்ணதா அடைய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம், எப்பயுமே ஜாகரனோடு இருக்கணும், எப்பயுமே அந்த ஆத்மிக் ஸ்மிருதியில் இருக்கணும். ஒவ்வொரு நொடியும் நம்ம அந்த அலர்ட்டாக இருக்கணும். ஒரு காரியம் பண்ணுறோமோ அதை ஃபுல் கவனத்தோடு பண்ணணும். இது எல்லாமே வந்து சம்பூர்ணதா பக்கத்தில் நம்ம கூட்டிகிட்டு போகும். இப்போ இதுக்கு ரொம்ப முக்கியமான தாரணை வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சமயம், சங்கல்பம், சுவாசம், இது எல்லாத்தையுமே எதையுமே நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. எப்போல்லாம் உங்களுக்கு சேவையில் டைம் கிடைக்குதோ, சேவை முடிச்ச டைம் கிடைக்குதோ, அடுத்த செகண்ட் நம்ம முரளி படிக்க, முரளி சிந்தன் பண்ண, முரளி எழுத, அதை கொடுத்த ஹோம்ஒர்க்கு, ட்ராயிங் வரைய, இதில் வந்து நம்ம டைமை வந்து யூஸ் பண்ணணும். ப்ளஸ் அது கூட கூடவே இதெல்லாம் எப்படி புதுமையாகவும் பண்ணலாம். முரளி ஒரே மாதிரி படிச்சிங்கன்னா போர் ஆகிடும், அப்புறம் முரளி படிக்கவே பிடிக்காது. ஸோ டெய்லி எப்படி இதை புதுமையாக படிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடியே மார்ச்சில் சிம்ரன் கிராந்தின்னு ஒரு பட்டி நடந்தது. அதில் வந்து இந்த மாதிரி புது புது டெக்னிக்ஸு, ஸ்பீட் ரீடிங் எப்படி பண்ணுறது, சவுண்ட் ப்ரூஃப் ரீடிங் எப்படி பண்ணுறது, ரிவர்ஸ் ரீடிங் எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி விதவிதமான டெக்னிக்ஸ்லாம் அதில் சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த முரளியில் பாபா ஆன்மீக ரோஜா பற்றி பாபா சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் இந்த முரளிலேருந்து என்ன ஹோம்ஒர்க்குனா, இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ரோஜா வரைகிறீங்க. அந்த ஆன்மீக ரோஜானா எப்படி இருக்கும், அதுலேருந்து எப்படி கிரணங்கள் நாலாப்புறமும் பரவுது, அந்த மாதிரி வரைங்க. அதுக்கு நடுப்பற உங்கள் ஃபேஸை வைங்க. யாருக்கு வரைய தெரியுமா? ஓகே. இல்லை யாருக்காவது ஃபோனில் எடிட் பண்ண முடியுமா? அதை பண்ணுங்கள், ஓகே. அப்படி இல்லையா, அதுவும் தெரியலையா, எங்கே உங்கள் பக்கத்தில் ஏதாவது அந்த ரோஜா பூ இருந்ததுன்னா அது கூட நின்று உங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இதை வந்து ஆரா ஃபோட்டோகிராஃபின்னு கூட சொல்லுவாங்க. அந்த ரோஜா பூ வரைஞ்சி அதுலேருந்து எப்படி விதவிதமான அந்த ரேஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது, அதை வந்து நீங்கள் வரைங்க, அதை பாருங்கள், அதை பற்றி சிந்தன் பண்ணுங்கள்.
அடுத்து பாபா வந்து இந்த ஆன்மீக ரோஜாவின் நறுமணத்தை பற்றி பாபா சொல்லியிருக்கார். ஆன்மீக நறுமணம்னா என்ன, ஸ்பிரிச்சுவல் சென்ட்னா என்ன, அதை பற்றி பாபா இதில் சொல்லியிருக்காரு. அதில் ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்த்துட்டு வரலாம். அதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஆன்மீக நறுமணம் எப்போ நமக்குள்ளாரேருந்து வரும்னா, எனக்கு ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் கிடையாது. அப்படி ஒரு பாபானும் அந்த உறுதியோட திருடத்தாவோடு இருக்கும்போது நமக்குள்ளார இருந்து அந்த ஆன்மீக நறுமணம், அந்த ஒரு சென்ட்டோட அந்த நல்ல ஒரு வாசம் நம்மள்ட்டேருந்து வர ஆரம்பிக்கும். அடுத்து ஆன்மீக விருத்தி. இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம உள்ளுணர்வில் வந்து ஆத்மிக் விருத்தி, பாய் பாய் எல்லாருமே சகோதர ஆத்மாக்கள், அந்த விருத்தி தான் இருக்கணும். ஆத்மாவை பாருங்கள், ஆத்மாட்ட பேசுங்க, ஆத்மா சம்பந்தமான விஷயத்தில் தான் நம்ம ஈடுபடணும். தேகத்தை பார்க்குறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. தேகத்து மேலே தேகம் சம்பந்தமான விஷயங்கள், இந்த உலகாயுத விஷயங்கள், இதில் எதுலையுமே எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. ஒன்று வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இருந்தாலும் ஏதோ பாபா சொல்கிறாரு இதை பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது, அதனால நான் வந்து அதை பார்க்காம கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இன்னொன்று என்னென்னா, எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. என்ன இருக்குது இந்த மோசமான கலியுகத்தில்? ஒன்றுமே கிடையாது. அதனால் அதில் எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. அந்த மாதிரி ஒரு உள்ளுணர்வு நமக்குள்ளார கொண்டு வரும். ஏன்னா இந்த தேகத்தை டச் பண்ணனால தான் நம்ம ஆத்மாவோட எல்லா சக்தியும் நஷ்டமாச்சு. அதான் இந்த காம விகாரத்தை சுவைக்கிறனால தான் மனிதன் இவ்வளோ கீழ் நிலைக்கு வந்துட்டான். அதனால் இதில் எதுவுமே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அடுத்த பாயிண்ட், பாபா வந்து ட்ராமா பற்றி சொல்லிட்டு வந்தார். இந்த ட்ராமாவையும் டெய்லி சாட்சியாக இருந்து பாருங்கள். இந்த ட்ராமாவில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்க பாட்டு இருக்குது. இதை டெய்லி ஒரு வாட்டி நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க பாட்டை ப்ளே பண்ணுறாங்க. இதில் யாரையும் வந்து நான் குறை சொல்ல முடியாது, யார் மேலேயும் எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அவங்கவுங்களுக்கு கொடுத்த பாட்டை அவங்கவுங்க கரெக்டாக ப்ளே பண்ணுறாங்க. ஒவ்வொரு சீன்லேயும் நன்மை இருக்குது, ஒவ்வொருத்தவங்களோட பாட்டுலேயும் நன்மை இருக்குது. ராமாயணத்தில் ராவணனுக்கு அந்த மாதிரி பாட்டு தான், சீதாவை கடத்திட்டு போகிற பாட்டு. அவர் பாட்டை அவர் ப்ளே பண்ணுறாரு, அவர் சத்தமாக சிரிப்பார், அரக்க மாதிரி நடப்பார், அது அவரோட பாட்டு. ராமரோட பாட்டு அது தனி. ஸோ இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் எந்த நத்திங் நியூ. ஸோ அடுத்த பாயிண்ட் பாபா இதில் சொல்கிறாரு, உங்களை எப்பயுமே சதா சத்திரச்சாயால் ஃபீல் பண்ணுங்கள். பாபாவுடைய அந்த குடல் நிலை கீழே இருக்க அதை வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் எந்த கர்மம் செஞ்சாலும் முழு நாள்லேயும் இதை வந்து ரொம்ப சிம்பிளான அபியாசம் தான், இதில் எந்த கஷ்டமும் கிடையாது. நீங்கள் கர்மம் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் நான் பாபாவோட அந்த குடை நிலை கீழே இருக்கேன், அவரோடைய அந்த கிரணங்கள் எனக்குள்ளார வந்துக்கிட்டே இருக்குது, இதை ஃபீல் பண்ணுங்கள். யோகாவில் கூட இந்த ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ முழு நாளும் நீங்கள் இந்த ப்ராக்டிஸ் நடுப்பு நடுப்புற பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா யோகாவில் இன்னும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த குரானில் கூட முகமதுக்கு அதான் காமிச்சிருக்காங்க. அதாவது அவர் வந்து அந்த பாலைவனத்தில் அவ்வளோ வெயிலான பாலைவனத்தில் நடந்து போனால் கூட அங்கே கிட்டத்தட்ட 50 டிகிரி வரைக்கும் கூட வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூட போகும். பட் அதுலேயும் அவர் என்ன ஃபீல் பண்ணுவார்னா, ஏதோ ஒரு மேகம் என் மேலே இருக்குது, அதுட்டேருந்து கரெக்டாக இவர் மேலே மட்டும் அந்த நிழல் வர மாதிரி. அது பார்க்க கண்ணுக்கு தெரியல, ஆனால் அவருக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சா. அவர் அதை என்ன சொல்கிறாருன்னா, இதான் அல்லாவோட அந்த குடை நிழல் அப்படின்னு அவருக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அந்த மாதிரி நம்மளும் வந்து அந்த இதை ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்து வந்து நாலாவது பாயிண்ட் வந்து என்னுடைய ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல் இது எல்லாமே ஸ்ரீமத் படி தான் இருக்கணும். சங்கல்பம் கூட ஸ்ரீமத் படி தான் இருக்கணும். அப்போ அது ஸ்ரீமத் படி தான் இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, அதுக்கு தான் நம்ம இந்த அவ்யக்த முரளி, சாக்கார் முரளி இதெல்லாம் நம்ம ஸ்டடி பண்ணணும். ஸ்டடி பண்ணுறதும் ஏதோ முரளி எடுத்தவங்க கட கட கடன்னு படிச்சுட்டு அப்பாடா முடிஞ்சது வேலை முடிஞ்சது அப்படின்னு இல்லாமல் முரளியை எடுங்க, ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட் படிங்க, அந்த பாயிண்டில் மூழ்கி போயிடுங்க, அப்புறம் அடுத்த பாயிண்ட் படிங்க, அப்புறம் அதில் வந்து மூழ்கி போயிடுங்க. அந்த மாதிரி அதை டேஸ்ட் பண்ணி அதை ருசித்து ரசித்து அந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டையும் படித்து நமக்குள்ளார இறக்கணும். அடுத்த பாயிண்ட், நான் வந்து நிமித்தம், நான் ஜஸ்ட் ஒரு நிமித்தம், ஒரு கருவி மட்டும்தான். பாபா என் மூலியமாக எல்லா காரியத்தையும் செய்ய வைக்கிறாரு. இதை வந்து ராம் காஜ்னு கூட பக்தியில் சொல்லுவாங்க, ராமருடைய வேலை அப்படின்னு. அதனால் சேவாக்கு இன்னொரு பேர் என்னென்னா ராம் காஜ். இதை வந்து ராமாயணத்தை அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. எதுக்கு இந்த உதாரணம்னா, நம்ம ஒருபோதும் சேவையிலேருந்து பின்னாடி வந்துடக்கூடாது, சேவையை நிறுத்திடக்கூடாது. என்னானாலும் ஏதோ ஒரு சேவை செஞ்சுட்டே இருக்கணும். மனசா வாச்சா கர்மனா ஏதாவது ஒரு சேவையில் நம்ம பிஸியாக வச்சுக்கணும். அதான் ராமாயணத்தில் எப்படி காமிச்சிருக்காங்கன்னா, ராமர் வந்து ஒன்று வந்து அந்த ராவணனோட அந்த சண்டை முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறமும் நிறைய சண்டை வர மாதிரிலாம் காமிச்சிருக்காங்க. இப்போ அதில் அந்த ராமர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வாட்டி நீங்கள் அந்த குரங்கு சேனை அது வர வேண்டாம், நானே போய்க்கிறேன், இது எனக்கான சண்டை அப்படி. ஆனால் ஹனுமானால் இருக்க முடியல. என்னோட ராமர் வந்து அவர் வந்து சண்டைக்குன்னு போகிறாரு, நான் எப்படி இங்கே சும்மா உட்காந்துருக்கலாம், நானும் வருவேன்னு சொல்கிறாரு. ஆனால் ராமர் ஃபஸ்ட்டு வேண்டான்னு சொல்கிறாரு. இருந்தாலும் இவர் வந்து மறைமுகமாக போகிறார். அப்போ ராமர் பார்த்துடுறார். அப்போ ஹனுமார் சொல்கிறாராம், நீங்கள் போகிறீங்க, எப்படி உங்களை தனியாக விடுறது, எப்படி நான் வந்து சும்மா உட்காந்துருக்கிறது. சரின்னு இவரோட அன்பை பார்த்து ராமர் சொல்கிறாராம், சரி நீங்கள் வாங்க, ஆனால் நீங்கள் வந்து ஆயுதத்தெல்லாம் எதுவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இதில் காமிச்சிருக்காங்க. இது என்ன சொல்ல வராங்கன்னா, அதாவது பகவானுடைய இந்த சேவை இவ்வளோ பெரிய ஒரு சேவை, இதில் நம்மளுக்கு சேவை செஞ்சுட்டே இருக்கணும்னு அந்த உள்ளார ஒரு இது இருக்கணுமா, ஊக்க உற்சாகம். ஒருபோதும் நம்ம டயர்டாயோ இல்லை போராகி இதை விட்டுறக்கூடாது, அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், சேவை நிரந்தரமாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹுஜூர் ஹாஜிர்.
அதாவது இதில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எப்போல்லாம் கூப்பிடுறீங்களோ நான் உங்கள் முன்னாடி வந்துடுறேன், நான் அதில் நோவோ இல்லை ஏதோ சொல்கிறதில்ல. அதே மாதிரி நீங்களும் வந்து பாபாவுடைய சேவையில் மனசா வாச்சா கர்மனா மூலியமாக எப்பயுமே ஹாஜிராக இருக்கணும். நம்ம ஓய்வு விரும்பி ஆயிடக்கூடாது. பாபாவுக்கு பிடிச்சவங்களா இருக்கணும், அதாவது லோக் பசந்தாக இருக்கணும், பிரபு பசந்தாக இருக்கணும், ஆனால் ஆறாம் பசந்தாயிடக்கூடாது. பாபா அந்த முறையில் தான் சொல்கிறார், சேவா சேவா சேவா, எப்போ பார்த்தாலும் சேவையில் நம்மளை பிஸியாக வச்சுக்கணும். அடுத்த பாயிண்ட் பாபா என்ன சொல்கிறாருன்னா, பாபா கூட அந்த கம்பைன்ட் ரூபத்தில் இருங்க. நானும் பாபாவும் சதா கம்பைண்டாக இருக்கும். எப்படி ஃபெவிகால் போட்டு ஒட்டுனா ரெண்டு பேப்பர் ஒட்டிக்குதோ அந்த மாதிரி நானும் பாபாவும் அவ்வளோ கம்பைண்டாக இருக்கும். எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது. பாபா இல்லாமல் நான் இருக்க முடியாது, நான் இல்லாமல் பாபாவும் இருக்க முடியாது. இந்த இது பாபா முரளிலே சொல்கிறார் இந்த பாயிண்ட்டு. நம்ம தாதிங்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஜானகி தாதி இதை நஷாவோட சொல்லுவாங்களாம், நான் பாபா இல்லாமல் எந்த காரியமும் செய்ய மாட்டேன். அதே மாதிரி பாபாவும் நான் இல்லாமல் எந்த காரியமும் செய்ய மாட்டார் அப்படின்னு. இவன் தாதிங்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இத்தனை வருஷமாக ஏக்கர ஸ்திதியில் இருந்தாங்கன்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன? ஒரு பாபா வேறு யாரும் கிடையாது. பாபாவை அவங்க ஆதாரமாக வச்சாங்க. எப்போல்லாம் நம்ம புத்தி பாபா விட்டு மனிதர்கள் பக்கம் இல்லை வேறு விஷயங்கள் பக்கம் போக ஆரம்பிக்குதோ அப்போ ஹல்ச்சல் ஸ்டார்ட் ஆகிடுது. மனசு அலைப்பாய ஆரம்பிச்சிடுது, நம்ம சாந்தி போயிடுது, அதிருப்தி ஆகுது, டென்ஷன் ஆகுது, இவ்வளோ விஷயம்லாம் ஆக ஆரம்பிச்சிருது. பக்தியில் கூட இந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. அதாவது 3 விஷயம் சொல்கிறாங்க. இந்த 3 விஷயமும் ஒன்றா ஒரு பாபா பக்கம் நம்ம திருப்பும்போது பகவான் உங்களுக்கு கிடச்சிருவாங்க அப்படி. அதில் ஃபஸ்ட்டு என்னன்னா, ஒரு அம்மாவுக்கு குழந்தை மேலே உள்ள அந்த அன்பு. அடுத்து வந்து ஒரு பணத்தாசை பிடிச்ச ஒரு முதலாளி, அவருக்கு பணம் மேலே எவ்வளோ ஒரு பற்று, எவ்வளோ ஒரு அந்த மோகம் இருக்குமோ அந்த மோகம். அடுத்து வந்து ஒரு ஆணுக்கு பெண்ணுடைய உடல் மேலே எவ்வளோ வந்து ஒரு அன்பு, எவ்வளோ ஒரு அந்த ஒரு ஆக்கர்ஷன் இருக்கோ, இது இந்த மூணுத்தையும் ஒரு பாபா பக்கம் திருப்பிட்டோன்னா, பகவான் பக்கம் திருப்பிட்டோன்னா உங்களுக்கு பகவான் கிடைச்சிருவாங்க அப்படின்னு பக்தியில் இருந்தது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் கூட நம்ம இதுக்கு முன்னாடி 14 ஸ்திதி பார்த்தோம். ஆத்மாபிமானி, அஷரரி, அவ்வேக் ஸ்திதி, விதேகி ஸ்திதி, நிராகாரி ஸ்திதி, ஃபரிஷ்டா ஸ்திதி, இதெல்லாம் முன்னாடி கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை தேடி எடுத்து மறுபடியும் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்த பாயிண்ட் வந்து பாபாவுடைய கண்ணின் மணியாக நான் இருக்கேன். பாபாவோட கண்ணுக்குள்ளார நான் இருக்கேன். பாபாவும் என் கண்ணுக்குள்ளார இருக்காரு. அப்போ பாபாவோட கண்ணுக்குள்ளார நான் இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
இல்லை என் கண்ணுக்குள்ளார பாபா இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எங்கே பார்த்தாலும் பாபா தான் தெரியணும். பாபா சொல்லி கொடுத்த அந்த ஸ்ரீமத் படி தான் நான் பார்க்கணும். இன்னொரு விஷயம், பாபா மற்றும் அவர் சொல்கிற முரளியும் ரெண்டும் ஒன்று தான். அடுத்து வந்து என்ன பார்க்கும்போதும் மற்றவங்களுக்கு பாபாவுடைய குணங்கள் தெரியணும், என் மூலியமாக பாபா தெரியணும் அவங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு நான் என்னை வந்து மாற்றிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணோன்னா, இங்கே உள்ள விஷயங்கள், இந்த கலியுக விஷயத்தை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கணும். இங்கே உள்ள டிவி ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், ஏதோ போஸ்டரு, ட்ரெய்லரு, இங்கே உள்ள படங்கள், இது எதுவுமே மேலேயும் நம்ம கண்ணு போகக்கூடாது. எதை பார்த்தாலும் ஆத்மாவை பாருங்கள், தேவதா உலகத்தை பாருங்கள், ஃபரிஷ்தா உலகத்தை பாருங்கள், இந்த கலியுக உலகத்தை பார்க்காதீங்க. அதாவது அப்புறம் யாராவது ஏதாவது தப்பு பண்ணுறாங்கன்னா அதையும் நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து அதுக்கு பாவம் பரவசாக இருக்காங்க. அந்த டைம் அவங்க மாயாக்கு வசப்பட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளோ பெரிய ஆத்மா வேணால் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய மகாரதி யாராக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் ஏதோ ஒன்று தப்பு பண்ணுறாங்கன்னா அந்த டைம் அவங்க மாயாக்கு வசப்பட்டு இருக்காங்க. அதனால் அந்த நேரத்தில் நான் அவங்களுக்கு சகயோகம் தான் கொடுக்கணும், சகயோகம் கொடுக்கணும், சக்தி கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரவும் பகலும் நம்ம மனம், புத்தி, எண்ணம், சொல், செயல் மூலியமாக சேவையில் பிஸியாக நம்மளை வச்சுக்கணும். லட்சியம், நம்மளோட லட்சியம் என்னன்னா மற்ற ஆத்மாக்களை பாபாவுடைய ஆஸ்திக்கு அதிகாரியாக்கணும். அவங்களுக்குள்ளார உள்ள குறைகள், பலகீனங்கள் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், இது வெரைட்டி ட்ராமா, ஒவ்வொருத்தவங்களோட பாட்டு ஒவ்வொரு மாதிரி. அதனால் அதில் போய் நம்ம எண்ணம், சங்கல்பம் இதெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. பக்தியில் கூட நிறைய விதமான பக்தி இருக்குது. அதில் ஒரு பக்தி என்ன சொல்கிறாங்கன்னா, என் கனவுல கூட, என்ன அளவில் கூட நான் வந்து மற்றவங்களுக்குள்ளார உள்ள குறைய பார்க்கக்கூடாது. இது ஒரு விதமான பக்தி. பக்தியிலே நிறையா பக்தி இருக்குது. ஒன்று வந்து நிறையா ரிஷி முனிகள், சன்னியாசிகள் இருக்காங்கன்னா அவங்க தொடர்பில் வர்றது, அது ஒரு விதமான பக்தி. அந்த மாதிரி மகான் ஆத்மாக்கள் கூட இருக்கும்போது நமக்கும் அந்த இறைவன் மேலே ஒரு அன்பு வர ஆரம்பிக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பகவான் சொல்லக்கூடிய இந்த மகா வாக்கியங்கள், அதில் நம்ம இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறது, அது அந்த டேஸ்ட்டை அனுபவம் பண்ணுறது. அந்த மாதிரி நிறைய விதமான பக்தி வந்து சொல்லியிருக்காங்க. அதில் இந்த மாதிரி மற்றவங்களோட குறைய எண்ணத்தில் கூட நான் நினச்சி பார்க்கக்கூடாது.
அதுவும் ஒரு விதமான பக்தி. அப்புறம் அடுத்து பாபா சொல்கிறாரு, நீங்கள் தாத்தாவுடைய குழந்தை, வள்ளலோட குழந்தை, அதனால நான் யார்கிட்டையாந்து எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாது. என்னுடைய கடமை, என்னோடய வேலை மற்றவங்களுக்கு கொடுக்கறது. பிராமண ஆத்மாக்களுக்கு சஹயோகம் கொடுக்கணும், அவங்களுக்கு போய் ஞானம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா சில நேரத்தில் அவங்க கொஞ்சம் இதாகிடுவாங்க. அதனால் பிராமண ஆத்மாக்களுக்கு சகயோகம் கொடுக்கணும், சுபபாவனை கொடுங்க. அதே மாதிரி மற்ற ஆத்மாக்களுக்கு சக்தி, உங்கள் குணம், தானம் இதெல்லாம் வந்து கொடுங்க. தாத்தாவாய் வள்ளலாகி அவங்களுக்கு இதெல்லாம் கொடுங்க சுபபாவனை மூலியமாக. எப்படி மற்றவங்களையும் வந்து பாபாவுக்கு சமமாக மாற்றுறது, அந்த மாதிரி மற்றவங்க மேலேயும் அந்த ஒரு சுப பாவனை இருக்கணும், சிரேஷ்ட காமனா இருக்கணும். துக்கத்தில் உள்ள ஆத்மாக்களை எப்படி அவங்களுக்கு சுகம் கொடுக்கறது, அசாந்தியில் இருக்கிற ஆத்மாக்களுக்கு எப்படி சாந்தி கொடுக்கறது, விகாரத்தில் மூழ்கி கிடக்கக்கூடிய ஆத்மாக்களை எப்படி வந்து அவங்கள நிர்விகாரி ஆக்குறது. ஸோ இந்த மாதிரி உயர்ந்த பாவனை அவங்க மேலே நமக்கு இருக்கணும். அடுத்த பாபா சொல்கிறாரு, விஸ்வ பரிவர்த்தனுக்கான அந்த ஒரு துன் இருக்கணும், அந்த ஒரு இசை மாதிரி அது உங்களுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு ஆத்மா ஏதோ ஒரு சக்திஹீனாக இருக்காங்க, பலஹீனமாக இருக்காங்க, இல்லை ஹோப்லெஸ் ஆகிட்டாங்க, அவங்களுக்கு உங்கள் சக்தி மூலியமாக நீங்கள் பாபாட்டேருந்து கிடைச்ச சக்தி மூலியமாக நீங்கள் அந்த ஆத்மாவுக்கு சக்தி கொடுத்து அவங்கள வந்து முன்னேற்றுங்க, அவங்கள முன்னாடி கொண்டு வாங்க அப்படின்னு. ஸோ ஃபைனலாக 2 ஹோம்ஒர்க்கை வந்து நம்ம பார்த்தோம். ஒன்று வந்து ஒரு ரோஸ் வரையணும் உங்கள் ஃபேஸோட, இல்லை வரைங்க, இல்லை ஃபோட்டோ எடுங்க, எடிட்டிங் பண்ணுங்கள், ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுங்கள். அடுத்து ரெண்டாவது வந்து நம்ம இந்த பட்டியில் ஒரு பாட்டு இருக்குது, ஓஜஸ்வித்தும் தேஜஸ்வித்தும். ஸோ அந்த பாட்டை உங்கள் வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணி கேளுங்க, குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு. ஏன்னா இந்த பாட்டு வந்து ஒரு 2 மணிக்கிட்ட பாபாவோட குட்டியால் உட்காந்து எழுதின பாட்டு. ஸோ அதனால் இந்த பாட்டை நல்லா புரிஞ்சுட்டு உங்கள் வாய்ஸில் பாடுங்க. அடுத்து வந்து சில ஆக்டிவிட்டிகள் பண்ண வச்சாங்க. ஆக்டிவிட்டியில் என்னென்னா, 2 பேர் அந்த குரூப்பில் வந்து பிரதர்ஸ் பிரதர்ஸ் ஒரு பக்கம், சிஸ்டர் சிஸ்டர் ஒரு பக்கம் நின்றுக்கணும். ஒருத்தவங்க முன்னாடி ஆம்னே சாம்னே அந்த மாதிரி நின்றுக்கணும். அதில் இதில் வந்து பாபா அந்த ஆன்மீக ரோஜா பற்றி சொன்னார்ல, அதனால அந்த ஆன்மீக ரோஜாவோட 3 விசேஷத்தா என்ன அதை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதிக்கணும். எல்லாருமே எழுதிக்கணும் தனித்தனியாக. அப்புறம் ஒருத்தவங்க மற்றவங்கள அந்த ஆன்மீக பார்வையோடு பார்த்து நீங்கள் வந்து இந்த குணங்கள்ங்கிற அந்த ரோஜாவை அவங்கள்ட்ட தரீங்க, அவங்க உங்களுக்கு தருவாங்க. அப்புறம் 2 பேரும் ரொம்ப அன்பாக ஒருத்தவங்க மற்றவங்கள வந்து ஹக் பண்ணிக்கணும், ரொம்ப அன்பாக கட்டி பிடிச்சிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட என்ன குணம் வந்திருக்கோ அது உங்களுடைய குணம், அப்படி இல்லைனாலும் அந்த குணத்தை பாபாட்டேருந்து உங்களுக்குள்ளார நிரப்பிக்கோங்க அப்படின்னு இது வந்து ஒரு ஆக்டிவிட்டி பண்ண வச்சாங்க. அந்த குணங்களை முழு நாளும் நீங்கள் அனுபவம் பண்ணணுமா, மேலேருந்து பாபா எனக்குள்ளார அந்த குணத்தை நிரப்பிட்டுருக்காரு அப்படின்னு. அடுத்து என்ன பண்ண சொன்னாங்கன்னா, இந்த இவங்க கேமராவை எடுத்துக்க சொன்னாங்க. அதில் அந்த செல்ஃபி மோட் ஆன் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃபேஸே வர மாதிரி அந்த கேமராவை ஆன் பண்ணிக்கோங்க. அதை வந்து ஒரு ஃபோட்டோ எடுங்க. இது என்னன்னா, நான் வந்து இறைவனோட கண்ணில் இருக்கேன். இறைவனோட கண்ணு ஒரு கேமரா மாதிரி தான். அவர் என்னை எப்பயுமே பார்த்துட்டே இருக்கார். ஸோ அப்போ இறைவன் என்னை பார்த்துட்டே இருக்கார் அப்படின்னா என்னோட எண்ணம், சொல், செயல் எப்படி இருக்கணும், எண்ணம் கூட எப்படி இருக்கணும், அப்போ அதை வந்து நம்ம கவனம் வச்சுக்கணும் ஃபுல் டே. அடுத்து ஃபைனலாக ஒரு மந்திரம் மாதிரி ஒரு போயம் இருந்தது, அதை சொல்லி எல்லாரையும் ரிப்பீட் பண்ண சொன்னாங்க. அப்புறம் ஃபைனலாக சில சிஸ்டர்ஸ் அவங்க அனுபவம் ஷேர் பண்ண சொன்னாங்க. அதில் ஒரு சிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க இப்போ தான் ஞானத்தில் வந்து 2 வருஷம் ஆகுது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சிஸ்டர் சாக்கார்வாணி தான் கேட்டுட்டு இருந்தாங்களா. அவங்களுக்கு இந்த அவ்யக்தவாணி இதெல்லாம் பற்றி அவ்வளோவா தெரியல. அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்களா, இந்த மாதிரி இங்கே அவ்யக்தவாணி ஒரு ப்ராஜெக்ட் நடக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு. அப்போ ஃபஸ்ட்டு கிளாஸ் அவங்க கேட்டாங்களா, அதில் வந்து சச்சின் பாய் வந்து அந்த குழந்தைங்க மாதிரி சிரிச்சாராம். அப்போ அவங்களுக்கு ஃபீல் ஆச்சா, இவர் என்ன குழந்த மாதிரி சிரிக்கிறாரு, இவர் போய் எனக்கு என்ன சொல்லி தருவார் அப்படின்னு அவங்க கிளாஸ் அதுக்கப்புறம் கேட்கவே இல்லையா, விட்டாங்களாம். அவங்க வந்து சூரஜ் பாய் கிளாஸ் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அவர் வந்து நல்லா ஊக்கம் உற்சாகம் தருவார், அந்த கிளாஸ்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் அவங்க சிஸ்டரே ஒரு கிளாஸ் அனுப்பிச்சிருந்தாங்களா, இவங்களோட அனுபவம், சச்சின் பாயோட அனுபவம் கிளாஸ் அவங்களுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த கிளாஸு கேட்ட உடனே அவங்களுக்கு வந்து அவ்வளோ அழுவ வந்துச்சு. அவங்க ரூமை சாத்திட்டு அப்படி வந்து அழுதாங்களாம். அதுக்கப்புறம் ஓ, எவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறத்துலேருந்து இந்த அவ்யக்தவாணி இதை வந்து அவங்க டெய்லி ஃபாலோ பண்ணுறாங்க, டெய்லி படிக்கிறாங்க, ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க, அந்த எக்ஸாம் எழுதுறாங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மிலிட்ரியில் அங்கே வந்து ஒரு ஒர்க்கில் இருந்தாங்களாம். ரொம்ப பிஸியான இது, ரொம்ப பிஸியான ஒர்க்கு. அப்போ வந்து இந்த இதில் தான் ஒரு வாட்டி சொன்னாங்க, இந்த பட்டியில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதான் கிடச்சிருச்சு, அதுக்கப்புறமும் ஏன் வந்து இப்போ அந்த வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னு. அப்போ என் மனசில் ஒரு சங்கல்பம் பண்ணேன், எப்படியாவது இந்த வேலையை விட்டாகணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி கோவிடும் வந்தது. வீட்டில் உள்ளவங்களும் எல்லோரும் சொன்னாங்க, இப்போ ஏன் வேலைக்கெல்லாம் போயிட்டு அதை விட்டுருங்க விட்டுருங்கன்னு. வீட்டில் உள்ளவங்களும் முக்கியமாக என் பையனும் அதே தான் சொல்லிகிட்டு இருந்தான். சரி இதான் நல்ல சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வேலைக்கு போகிறத விட்டுட்டேன். வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டேன். கொஞ்சம் வருஷம்தான் இருந்தது, பட் இருந்தாலும் நான் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறமும் நிறையா பேப்பர் வந்தது. அதுக்கப்புறம் எங்கள் லௌகிக் அம்மா உடம்பு முடியாமல் போயிடுச்சு, அவங்கள பார்த்துக்க வேண்டியதாக இருந்தது. அதுக்கப்புறமும் நிறையா வீட்டில் பொறுப்புகள் அதிகமாகிடுச்சு, என்னால் கிளாஸுக்கு போக முடியாத மாதிரி இருந்தது. இப்போ எனக்கு வருத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த பட்டி இதெல்லாம் கேட்கும்போது இப்போ நான் டெய்லி வீட்டிலே அந்த டயத்தில் யூனிஃபார்ம் போட்டு கிளாஸுக்கு போகும்போது எப்படிலாம் ரெடியாகி நோட் புக் யூனிஃபார்மோட போவோமோ அதே மாதிரி நான் அந்த டயத்தில் அந்த நோட் புக் யூனிஃபார்ம் போட்டு அந்த கிளாஸ் கேட்குறேன், அதில் உள்ள ஹோம் ஒர்க் பண்ணுறேன், அவ்யக்தவாணி சிந்தன் பண்ணுறோம், அவங்க கொடுக்குற அந்த டயக்ராம் எக்ஸாமு இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோம். அப்புறமேட்டு அவங்க வந்து சச்சின் பாய்க்காக ஒரு கவிதை எழுதிட்டு வந்தாங்க. அப்புறம் அவங்க பேருக்கான அந்த மீனிங் கூட நவீன் தாவா எழுதிட்டு வந்திருந்தாங்க. சச்சின் பாய் SACHIN இல்லையா? ஸோ அதுக்கு அவங்க என்ன எழுதியிருந்தாங்கன்னா, இவங்க வந்து சாஃபு சரளமான சரல்சித் ஆத்மா, என் ஃபார் ஞாரே பியாரே ஆத்மா, அந்த மாதிரி எழுதிட்டு வந்திருந்தாங்க. அடுத்த ஆக்டிவிட்டியில் ஒரு போயம் வந்து ரைமிங்காக சொன்னாங்க. அந்த போயம் என்னென்னா, எல்லோரும் வந்து ஆக்ஷனோட கையசைச்சு அந்த இதை சொல்லணும். நான் வந்து ஆத்மா, நான் ஆன்மீக லைட். நான் ஆத்மா, நான் ஆன்மீக லைட். எனக்கு பாபாட்டேருந்து கிடைக்கிது ஆன்மீக மைட். நான் போட்டிருக்கிறது வந்து ஏஞ்சல் ட்ரெஸ், அது இருக்குது ஒயிட். என்னோட டெய்லி ரொட்டீன் ஞான யோகத்தை இருக்குது டைட். நான் ஞானத்தில் பிஸியாக இருக்கிறதுனால, ஞான யோகத்தில் பிஸியாக இருக்கிறதுனால மாயா ஆயிடுது சைட். மாயா என் கூட போடுறதில்ல ஃபைட். இந்த கிளாஸ், இந்த அவ்யக்தவாணி கிளாஸ், இது வந்து நமக்கு ஒரு டிவைன் இன்சைட். இந்த அவ்யக்தவாணி ப்ராஜெக்ட் இது நம்ம எல்லாருக்கும் ஒரு டயட். நான் பாபாவுக்கு சொல்கிறேன் தினமும் குட் நைட். ஓம் சாந்தி.